கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலே சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாவது அதிகாரத்திலே இருக்கிற சத்தான காரியங்களை, உயிர்ப்பிக்கிற காரியங்களை, கர்த்தர் எனக்காக யாவற்றை செய்து முடிப்பார் என்ற காரியங்களை குறித்து மூன்று வசனங்களிலே நாம் வாசிப்போம். முதலாவது வசனம் நூற்றி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். என் ஆத்துமாவில் என்ன கொடுக்கிறாரா? பலன் தருகிறாரா. சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தை மாற்றுகிறவர் ஆத்துமாவை புஷ்டியுள்ளதாக மாற்றுகிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை கொன்று கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு நமக்கு தைரியத்தை கொடுக்கிறார். என் ஆத்மாவிலே பலன் தந்து எனக்கு தைரியத்தை காண்பிக்கிறார். அடுத்தது ஏழாவது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும், நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல, இருபத்தி மூணுல சொன்னது போல இங்கேயும் என்ன சொல்லுகிறாரு? நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும், கர்த்தர் துன்பம் நடக்க வைக்கிறவர் அல்ல, ஆனா என்னுடைய பாவத்தின் நிமித்தமாக ஒருவேளை நான் துன்பத்தில் நான் நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீர். You will resurrect me. என்னை நீர் உயிர்ப்பிப்பீர் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரம் இல்ல, என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுகிறேன். சத்துருக்கள் உண்டானா இருக்கிறாங்க. யாரு? அண்ணன் தம்பியா, அக்கா தங்கச்சியா, உடன் பிறந்தவர்களா, சொந்த பந்தங்களா? இல்லை. ஆனா பொல்லாத வானமண்டலத்தின் சேனைகள் நம்மை சூழ்ந்து வரும் பொழுது நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீர். என்னை உயிர்ப்பிக்கிறவர். இவன் தீந்தான், இவன் செத்தான், இவன் முடிஞ்சான், இவன் மடிஞ்சான் என்று சொல்லுகிறவர் மத்தியில என்ன சொல்ல? துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக கையை நீட்டுவீர். He will stretch out his hand. கரங்களை நீட்டுவாராம். உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். ஏசாயா நாற்பத்தி ஒன்றுல வாசிக்கிறோம், உமது வலது கரத்தினாலே என்னை தாங்குவீர், நீ பயப்படாதே, நான் உன் தேவன் உன்னோடு கூட இருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்றுல சொன்னது போல உன்னை தைரியப்படுத்துகிறவர், என்னை தைரியப்படுத்துகிறவர் என்னோடு கூட இருக்க, உமது வலது கரம் என்னை தாங்கும். என்னை ஏசாயால வாசிக்கிறது போல இங்கும் என்ன சொல்றார்? உமது வலது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும், வலது கரம் என்னை ரட்சிக்கும். அடுத்த வசனம் ரொம்ப முக்கியமான வசனங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். He will accomplish everything. அவர் எல்லாத்தையும் செய்து முடிப்பாராம். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீர். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவர். இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படிப்பட்ட காரியங்கள்? மூன்று காரியங்களை பார்த்தோம். ஒன்று, நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு செவி கொடுப்பீர், எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ரெண்டாவது காரியம், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். அடுத்த காரியம், மூன்றாவது காரியம், எட்டாவது வசனம், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார், உமது கிருபை என்றும் உள்ளது. இன்னொரு அருமையான வசனங்கள் பார்த்தீங்களா? இல்லை, இந்த வசனத்தின் மூலமாக நம்முடைய ஆத்மா புஷ்டியாகட்டும். ஒவ்வொரு நாளும் வாசிக்கிற வசனங்கள் நம் ஆத்மாவில் புஷ்டி பெற கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நான் கூப்பிடுகிற நாளிலே கர்த்தர் எனக்கு மறு உத்தரவு அருளி செய்தீர் என்று வேதத்தில் வாசித்தோப்பா. என் ஆத்மாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். Thank you Jesus. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உமக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம். என்னை தைரியப்படுத்துகிறவர் ஆண்டவரே, மறு உத்தரவு அருளி செய்கிறவர் ஆண்டவரே, சத்துருக்களின் அது சத்துருக்களுக்கு விரோதமாக கரத்தை நீட்டுகிறீர். உமக்கு கொடா கோடி ஸ்தோத்திரம்ப்பா. உமக்கு கொடா கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் நன்மையானவர்களை ஒவ்வொரு நாளும் செய்து தருகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்ற காரியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை இந்த வார்த்தைகளின் மூலமாக நாங்கள் ஜெயம் பெற நீர் கிருபை செய்யும் வெற்றியுள்ள நாளாக மாற்றிக் கொடுங்க ஆண்டவரே. பார்க்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த வார்த்தைகள் இந்த வாழ் அவருடைய வாழ்க்கைகளை நிறைவேறட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.